Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இங்கே வீக் டே தாங்க, மண்டே தான் இன்றைக்கி. ஆனால் எல்லாருக்குமே வந்து இங்கே ஹாலிடே, ஸ்கூல் காலேஜ் ஆஃபீஸ் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு நேஷ்னல் ஹாலிடே இங்கே யூஎஸில். என்னன்னா இன்றைக்கி வந்து மெமோரியல் டே அப்படின்ட்டு. ஸோ நாட்டுக்காக இறந்து போன மிலிட்ரி சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுற விதமாக தான் இன்றைக்கி வந்து நேஷ்னல் லெவலில் வந்து ஹாலிடே கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா வருஷம் வருஷம் வந்து மே மாதத்தில் வர லாஸ்ட் மண்டேவை தான் வந்து மெமோரியல் டேவாக இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நேஷ்னல் லெவலில் வந்து எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு ஹாலிடே. இன்னைக்கு மார்னிங்லேருந்தே வந்து ஹாலிடே அப்படின்றனால ஒரு மாதிரி டேவே வந்து ரொம்ப லேசியாக தான் போயிட்டுருக்கு. பெருசாக எதுவுமே பண்ணல. பட் ஆத்விக் தான் வந்து ஃபுல் டே வந்து வெளியில் விளையாடிட்டே இருக்கான். இன்னைக்கு மார்னிங்லேருந்தே ஹாலிடே அப்படிங்கிறனால ஒரு மாதிரி லேசி மூடாகவே இருந்துச்சு. பெருசாக எதுவுமே சமைக்கல. நேத்திக்கு சண்டே சமைச்ச ஃபுட்டே நிறையா இருந்தனால அந்த லெஃப்ட் ஓவர்ஸே வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஈவினிங் காஃபி தாங்க போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து எங்கேயாவது வெளியில் போய் restaurant டில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பிளானு. ஆனால் எந்த பர்டிகுலர் restaurant போகணுன்ட்டு பெருசாக டிசைட்லாம் எதுவும் பண்ணி வைக்கலிங்க. ஸோ எப்பயுமே எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிட்ணும் அப்படின்னா ஆத்விக் தான் டிசைட் பண்ணுவான். அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கியூசைன் இருக்க restaurant டாக பார்த்து சூஸ் பண்ணி வைப்பான். ஸோ இன்றைக்கி அவனை தான் கேட்டுட்டு போகணும். இப்போ என்னன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் இப்போ சீசன் வந்து மாறப்போகுது. லைக் வந்து இப்போ ஸ்ப்ரிங் சீசன்லாம் ஆரம்பித்து இப்போ ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜ். ஸோ நெக்ஸ்ட் எல்லாம் சம்மருக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி எப்படின்னா சம்மர் சீசனில் இங்கே ஃப்ரண்ட் யார்டில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர்ட்ஸ் வரும். ஸோ அந்த பேர்ட்ஸ்க்கு வந்து ஜென்ரலாக ஆத்விக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கப்லலாம் போய் வந்து தண்ணிலாம் வச்சுட்டு வருவான். ஸோ இப்போ இந்த தடவை வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, சரி வர பறவைங்களுக்குலாம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பேர்ட் ஃபீடர் மாதிரி ஒன்று வாங்கி வச்சா நல்லா இருக்குமே. ஆத்விக் வந்து ரொம்ப ரொம்ப ஆசை, வர எல்லா பறவைக்கும் ஏதாவது நம்ம வீட்டில் இருக்க தானியத்தையே வந்து ஃபீடு அப்படியே சொல்லி வச்சுட்டு இருப்பான். ஸோ இந்த தடவை வந்து ஓகே அவனுக்கு ஆசைப்படுற மாதிரி ஒரு ப்ராப்பர் பேர்ட் ஃபீடாகவே வாங்கிடலான்ட்டு தாங்க வாங்கியிருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். நம்ம ஆத்விக் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சூப்பர்பான ஒரு பேர்ட் ஃபீடர் தாங்க வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பேர்ட் கிஸ் அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து வந்திருக்கு. ஸோ இதை குயிக்காக ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிடலாமா? ஓப்பன் பண்ண ஆத்விக். வாவ். ஸோ இது வந்து கலர் வந்து பார்த்தோன்னா இதில் ப்ளூ கலர் வந்திருக்கு. ஆதிக்கு பிடிச்ச கலராக வந்திருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் மேனுவல் எல்லாமே வந்து ப்ராப்பராக பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்லா சேஃபாக வந்து ஆக்சுவலி பேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. இந்த கம்ப்ளீட் பேர்ட் ஃபீடரே நல்ல ஒரு வெதர் ப்ரூஃப் மெட்டீரியலில் தாங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபுல் டைமுமே வந்து அவுட்டோர்ஸில் வைக்கும்போது வெயில் மழை இந்த மாதிரி எது பட்டாலுமே ஒன்றுமே ஆகாது. இல்லை எப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி வந்து நம்மளோட பேர்ட் ஃபுட்டை வந்து உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா பேர்ட்ஸ் வந்து அது அதுக்கு எப்போ வரணுமோ அழகாக வந்து சாப்பிட்டுட்டு போகும். முக்கியமான விஷயமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா இருக்குது பாருங்கள். ஸோ கேமரா இருக்கனால இப்போ பேர்ட்ஸ் ஏதாவது வந்து food எடுத்து சாப்பிடும்போது அது வந்து அழகாக வந்து ரெக்கார்ட் ஆகும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. லைக் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ரெக்கார்ட் ஆகிக்கும். ப்ளஸ் வந்து பேர்ட் ஏதாவது வந்துச்சுன்னா நமக்கு ஆப் மூலியமாக நோட்டிஃபிகேஷன் வரதா இருக்கட்டும். நல்ல ஒரு வைட் ஆங்கிளாக இருக்குது கேமரா. ஸோ that உங்களுக்கு ஒரு பெரிய வியூ கிடைக்கும். இந்த மாதிரி க்ளவுட் ஸ்டோரேஜ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இல்லை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே வந்து ஏஐ ஐடென்டிஃபை பேர்ட் ஸ்பீஷீஸ், அதாவது உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கனால என்ன ஸ்பீஷீஸ் ஆஃப் பேர்ட் வந்திருக்கு அது முதற்கொண்டு நம்ம அந்த ஆப்பில் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. லைக் எல்லா பார்ட்ஸுமே நம்ம எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ குயிக்காக வந்து நெக்ஸ்ட் அசம்பிள் பண்ண வேண்டியது தான். கூடவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு குயிக் இன்ஸ்ட்ரக்ஷன் கைடு அப்படின்ட்டே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கேயே மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இந்த பேர்ட் ஃபீடரை வந்து ஒரு மரம் இல்லைன்னா ஒரு வால் இல்லைன்னா ஒரு போல் அந்த மாதிரி எங்கனாலுமே வந்து யூனிவர்சலாக வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்குது. ஸோ குயிக்காக டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ இந்த கேப்பை மேலே ஓப்பன் பண்ணோன்னா இந்த உள்ளே இருக்க ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ஸோ இங்கே தான் பேர்ட்ஸ்க்கான food வந்து நம்ம ஃபில் பண்ணி ஆகணும். இன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு பேர்ட் ஃபீடர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறோன்னு சொன்னதுலேருந்தே ஆத்விக்கு எக்ஸைட்மெண்ட் வந்து அடக்கவே முடியல. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த இன்ஸ்டலேஷன் ப்ராசஸில் நானும் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் பண்ணுவேன் அப்படின்ட்டு கூடவே வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து அவனும் சேர்ந்து இப்போ பண்ணிட்டு இருக்கான். என்னன்னா வந்து ஆத்விக் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கோம். ஏன்னா எப்பயுமே வந்து பேர்ட்ஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பட் ஆசையாக இருக்கே அப்படின்ட்டு கிட்ட போனோம் அப்படின்னா டக்குன்னு பறந்து போயிடும். பட் இந்த பேர்ட் ஃபீடரில் வந்து கேமரா இருக்கனால பேர்ட்ஸ் வந்தது மட்டும் இல்லைங்க, லைக் அது என்ன டைப் ஆஃப் பேர்ட் முதற்கொண்டு நம்ம ஈஸியாக நம்ம ஆப்பில் வந்து அழகாக வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டே பார்த்துக்கலாம். ஸோ இந்த பேக்கேஜ்லேயே வந்து பார்த்தோம்னா இந்த மேல் போர்ஷன்லேயே வந்து லைக் உங்களுக்கு 32 GB வரைக்கும் ஒரு மெமரி கார்டு வந்து கூடவே கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி உங்களுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்குது. அவ்வளோதான், இந்த பேர்ட் ஃபீடரை கம்ப்ளீட்டாக நம்ம அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இந்த பேர்ட் ஃபீடரோட சிங்க்கும் பண்ணிட்டோம். இது ஃபுல்லாகவுமே வந்து சோலார் ஆப்ரேட்டட் தாங்க. ஸோ இந்த பேர்ட் ஃபீடரை நம்ம வெளியில் எங்கே வந்து வைக்கிறோமோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த சோலார் பேனல்ஸையும் சேர்த்து வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
அதுக்கு எங்கே ட்ரீல மாட்டிடலாமா? என்ன இது ட்ரீ ரொம்ப வந்து லீனாக இருக்கே, இதில் நிற்காதடா இது. ஏன்னா இங்கே வச்சா பேர்ட்ஸும் பெருசாக வராது. I think ஃபென்ஸில் மாட்டிடலாம். சரி வா.
இனிஷியலாகவே வந்து இந்த பேர்ட் ஃபீடர் வந்து இந்த மரத்துக்கு கீழே வைக்கிற மாதிரி தாங்க மனசில் ஆக்சுவலி நினச்சிட்டு இருந்தோம். பட் அது வந்து பெருசாக செட் ஆகலை. சரி ஓகே நம்ம காம்பவுண்ட் வால் வெளியில் வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இப்போ பண்ணிகிட்ருக்கு.
அத்விக், இங்கே வா, நம்ம சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணிடலாம். இப்போ சன் வந்து எந்த சைடு வந்து ரைஸ் ஆகும் மார்னிங்? This side. So இதை ஃபோக்கஸ் பண்ணி இங்கே இன்ஸ்டால் பண்ணிடலாம். Sun rises in the east. Advik fix பண்ணியாச்சு. இப்போ பாரு, இந்த பேனல் வந்து சன்லைட் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம்னா டெய்லி வந்து சார்ஜ் ஆகிக்கும். ஸோ இதுலேருந்து சார்ஜ் ஆகிட்டு then we can connect here. இந்த இடத்துல வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதுலேருந்து சார்ஜ் ஆகிடுச்சு.
நம்ம வந்து நட்ஸு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிற மாதிரி பறவைகளுக்கும் வந்து food வந்து நட்ஸ் தான். ஸோ இதில் வந்து ட்ரைட் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாம் பிளெண்ட் பண்ண மாதிரி இது வந்து பேர்ட் ஃபீட் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ இது போட்டுடலாமா? ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட பேர்ட் ஃபீடர் வந்து இப்போ சூப்பராக இன்ஸ்டால் ஆகிடுச்சு. சாப்பாடு மட்டும் போட்டுட்டா கரெக்டாக இருக்கும். இந்த பிரிச்சுட்டு போட்டுற வேண்டியது தான். ஸோ அந்த பேர்ட் food வந்து நம்ம எங்கே போட போகிறோன்னா, இதுக்கு மேலே வந்து இந்த இடத்துல வந்து இந்த கண்டெய்னர் மாதிரி ஸ்பேஸில் இங்கே போட போகிறோம். ஸோ இங்கே போடுற food வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு சின்ன டோர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து க்ளோஸ்டாக இருக்குது. இது வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இது மூலிமா வந்து அப்படியே food வந்து வெளியில் வந்துட்டே இருக்கும். ஸோ பறவை வந்து பேசிக்லி எங்கே நிற்கும்னா இந்த இடம் பாருங்க, அதுங்க நிற்கிறதுக்கு வந்து வசதியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இங்கே நின்று சாப்பாடு சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ இங்கே சாப்பாடு சாப்பிடும்போது அந்த மோஷன் டிடெக்ஷன் இருக்கனால இந்த கேமராலையும் வந்து என்ன மாதிரி பேர்ட்ஸ் வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து சாப்பிட்டுச்சு எல்லாமே வந்து ப்ராப்பராக ரெக்கார்ட் ஆயிரும். இந்த ஒரு சின்ன பீக்கர் மாதிரி இருக்குது. ஸோ இதில் மெஷர்மெண்ட்ஸ் கூட இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ வேணுமோ அழகாக அளந்து கொட்டிக்கலாம். இந்த அத்விக், உன்னோட ஆசை தீர பறவைகளுக்கு வந்து சாப்பாடு போடு. ஸோ இது வந்து ஆத்விக்கோட ஐடியா தான். ஓ வாவ், இங்கே வர வர இங்கே லைட்டாக இங்கே வெளியில் வந்திருக்கு பாருங்க. ஸோ இதை பார்த்து தான் வந்து பேர்ட்ஸ் attract ஆகி இங்கே வந்து சாப்பிடும். அவ்வளோதான். சூப்பராக ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பேர்ட் ஃபீடர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டு வச்சாச்சு, சாப்பாடும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பறவைகளுக்காக வெயிட் பண்ண வேண்டியதுதான். ஆத்விக் பார்த்தீங்கன்னா குட்டி போட்ட பூனையாட்டம் இங்கேயே வந்து சுற்றிட்டே இருந்தான் சைக்கிளில், பேர்ட்ஸ் வந்துடாதா அப்படின்ட்டு. நீ இப்படியே இங்கேயே இருந்த அப்படின்னா கண்டிப்பாக எந்த பறவையும் வராது, நீ வீட்டுக்குள்ளார வா. ஸோ அப்படியே ஏதாவது வந்துச்சுன்னா டெஃபினட்டாக கேமரா மூலியமா நம்ம ஆப்பில் வந்து அழகாக பார்த்துக்கலாம் அப்படின்னு உள்ளே கூப்பிட்டுட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தோன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் சைன்ஸ்லாம் நிறையா வர ஆரம்பிச்சது. என்னவா இருக்கும் அப்படின்ட்டு ஃபோன் எடுத்து பார்த்தோன்னா நம்ம ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே பேர்ட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
ரெக்கார்டிங்ஸ்லேயே வந்து மேலே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டேட் அப்புறம் டைம் எல்லாமே வந்து ப்ராப்பராக ரெக்கார்ட் ஆகி நமக்கு தருது. ஸோ that நமக்கு எந்த டைமில் எந்த பேர்ட் வந்துச்சு அப்படின்ட்டு எக்ஸாக்டாக தெரியும். அதே மாதிரி இப்போ 1 ஹவராக உட்காந்து நாங்கள் வீட்டில் இதே வேலையாக இதை மட்டும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரே பறவை தான், அது மட்டும் வந்து எடுத்து எடுத்து சாப்பிடுது. ப்ளஸ் கொஞ்சம் எடுத்துட்டும் போகுது. எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்க தானியத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதோட கூடையில் வந்து அது சேர்த்திக்கும் போல இருக்குது. ஸோ வந்து வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குது. நிஜமாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்படி வீட்டுக்குள்ளாரே உட்காந்துட்டு என்ன டைப் ஆஃப் பேர்ட் வருது அப்படின்னு பார்க்கறதெல்லாம். ஸோ கண்டிப்பாக வந்து பேர்ட் லவர்ஸ்க்குலாம் வந்து இது ஒரு சூப்பர்பான கிஃப்ட்டுன்னு தாங்க சொல்லுவேன். எல்லாத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு ஹைலைட்டே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆப் இருக்கனால ஸோ நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு டைப் ஆஃப் பேர்ட் ஸ்பீஷீஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா என்ன மாதிரி ஒரு டைப் ஆஃப் பேர்ட் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஸோ அதோட பேர் ப்ளஸ் அதோட விக்கிபீடியா பேஜ் எல்லாமே வந்து நமக்கு லிங்க் பண்ணி கொடுத்துருது. அடுத்ததாக இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு restaurant டுக்கு தாங்க வந்திருக்கோம் டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த restaurant வரலாம் அப்படின்ட்டு ஆத்விக் தான் இன்னைக்கு சூஸ் பண்ணா. இது வந்து ஒரு mexican restaurant தான். எங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தாய் ஃபுட்டுக்கு அப்புறம் வந்து mexican food வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து லஞ்ச் டின்னர் எதுவாக இருந்தாலுமே எங்களுக்கு ஓகே அப்படின்ட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருவோம். ஃபுல்லாக restaurant டை சுற்றி பார்த்தோன்னா அப்படியே ஒரு mexican தீமில் தாங்க டிசைனே பண்ணியிருக்காங்க. ஏதோ வந்து ஒரு mexico வில் இருக்க ஒரு வீட்டுக்குள்ளார போன மாதிரியே தான் இருக்குது எனக்கு. ஃபுல்லாக இங்கே இருக்க ஆர்ட் ஒர்க் எல்லாமே வந்து அவங்களோட கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜை சொல்கிற மாதிரி தான் அழகாக வச்சுருக்காங்க. ஸோ பேசிக்லி நாங்கள் இன்னைக்கு வந்து டின்னருக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். அதாவது ஏர்லி டின்னர் சாப்பிட வந்திருக்கோம்னு கூட சொல்லலாம். அதனால தான் எங்கள் restaurant டில் கும்பலே இல்லை. இதாங்க இவங்களோட மென்யூ கார்ட்ஸ். எடுத்து பார்த்தோன்னா எல்லாமே யூஷுவல் மென்யூஸ் தான். லைக் உங்களுக்கு டேக்கோஸ், புரிட்டோஸ், Enchiladas, அதுக்கப்புறம் வந்து fajitas இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை தாண்டி வந்து வெஜிடேரியன் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ப்ளஸ் வந்து கிட்ஸ்க்கான தனி மென்யூ கார்டும் இருக்குது. இந்த restaurant டுன்னு இல்லைங்க, லைக் என்ன mexican restaurant டுக்கு போனோனாலும் லைக் food ஆர்டர் பண்ண வாட்டி அந்த வெயிட்டிங் டைமில் காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த மாதிரி நாச்சோஸ் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சிப்ஸ் மாதிரி தான், லைக் கார்னில் செஞ்ச சிப்ஸ் தான் இது. இது எல்லாமே வந்து இவங்களோட ஹவுஸ்மேட் சிப்ஸ் தான். நல்லா சூடாக பொரிச்சிட்டு வந்து ஒரு பேஸ்கெட்டில் கொடுப்பாங்க. சுட சுட சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். முக்கியமான ஹைலைட்டே அதோட டிப்ஸ் தான். அந்த சல்சாவோட டிப் பண்ணி நல்லா தொட்டு சாப்பிடும்போது இன்னும் பயங்கர டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக சல்சா வந்து பார்த்தோன்னா நல்லா ஸ்பைசியாக காரமாக இருக்கும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா பச்சை தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் நல்லா போட்டு இடித்து கொஞ்சம் லெமன் ஜூஸ், சால்ட் எல்லாம் ஆட் பண்ணி செய்கிறது தான் இந்த சல்சா. ஸோ இந்த சிப்ஸோட வந்து சாப்பிடும்போது இது ஒரு சூப்பர்பான ஒரு காம்பினேஷன்.
Thank you. அந்த இது ஓப்பன் பண்ண.
நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம்லாம் வந்துருச்சுங்க. ஸோ நம்ம வந்து சிக்கன் fajitas தான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பயங்கர சிஸ்லிங் ஹாட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா அப்படியே டேரெக்டாக சாப்பிட்றதோட இது எல்லாமே கொஞ்சம் அசம்பிள் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிக்கன் ஃபஹிட்டாஸில் முதல்ல வந்து டாட்டியா அப்படின்ட்டு அந்த கார்னில் செஞ்ச ஒரு ரொட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்குள்ளார வந்து நிறைய விஷயங்களை உள்ள ஸ்டஃப் பண்ணி தான் நம்ம சாப்பிட போகிறோம். சிஸ்லர் பிளேட்டில் இருக்க சிக்கன் ப்ளஸ் வெஜ்ஜீஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் வச்சாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் rice தான் வச்சிட்ருக்கேன். கூடவே வந்து பார்த்தோன்னா மேஷ்டு beans இருக்குது. அதுக்கப்புறம் டாப்பிங்ஸ் வந்து பார்த்தோன்னா Guacamole ப்ளஸ் வந்து சவர் க்ரீம், இது எல்லாத்தையுமே வச்சு நல்லா ரோல் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது டக்குன்னு பார்த்தோன்னா ஏதோ சப்பாத்திக்குள்ளார ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு எஃபெக்டாக தான் வெளியில் தெரியும். பட் நம்மளோட இந்தியன் ஸ்பைசஸ் அந்த மாதிரிலாம் இங்கே எதுலையுமே சேர்த்துருக்க மாட்டாங்க. கம்ப்ளீட்டாகவே வந்து இது ஒரு mexican food தான். அண்ட் இதோட டேஸ்ட் வந்து ஆக்சுவலி ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட வந்து நமக்கே ஆக்சுவலி ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிரும். சூப்பராக நம்மளோட டின்னரை சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ அடுத்ததான் டிசர்ட்க்கு வந்து என்ன பண்ணலாங்கும் போது, சரி ஓகே பக்கத்துலேயே வந்து baskin robbins இருக்கனால இங்கே வந்து ice cream சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு தாங்க வந்திருக்கோம். புதுசாக வந்து ஏதோ mexican சாக்லேட் ப்ரௌனி அப்படிங்கிற ஒரு ஃப்ளேவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு போஸ்டர் தான் வெளியிலேயே இருக்குது. உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட ஸ்பெஷாலிட்டியான ice cream கேக்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணவங்களுக்கு பண்ணி ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் பார்த்தாலே வந்து நமக்கு செம்ம டெம்டிங்காக இருக்குது. 3 ஃப்ளேவர்ஸ் தாங்க சூஸ் பண்ணியிருக்கோம். லைக் சாக்லேட் ஃபட்ஜ், அதுக்கப்புறம் குக்கி க்ரீம் அண்ட் செரி அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே வந்து செமையாக டாப்பிங்ஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்குது. அது இப்போ நம்ம ஒரு சூப்பரான டின்னர் சாப்பிட்டுட்டு வந்து இந்த டிசர்ட் சாப்பிடும்போது இன்னுமுமே டெலிஷியஸாக இருக்குது. ஆக்சுவலாக குவான்டிட்டி நிறையா தாங்க இருக்குது. 3 பேரும் நாங்கள் சேர்ந்து சாப்பிட்டா கூட முடிக்கிறது டஃப் தான் போல இருக்குது. அந்தளவுக்கு நிறையா தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.